திருப்புகழ் 510. மச்ச மெச்சு சூத்திரம் இரத்த பித்த மூத்திரம் வைச்சு இறைச்ச பாத்திரம் அனுபோகம் மட்கவிட்ட சேக்கை உள் புழுத்த வாழ்க்கை மட்குலப் பதார்த்தம் இடி பாறை எய்ச்சு இளைச்ச பேய்க்கும் மெய்ச்சு இளைச்ச நாய்க்கும் மெய்ச்சு இளைச்ச ஈக்கும் இரையாகும் இக்கடத்தை நீக்கி அக்கடத்துள்ளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. பொய் சினத்தை மாற்றி மெய் சினத்தை ஏற்றி பொற்பதத்துளாக்கும் புலியூரா பொக்கணத்து நீற்றை இட்டு ஒருத்தனார்க்கு புத்தி மெத்த காட்டு புனவேடன் பச்சிலைக்கும் வாய்க்குள் எச்சிலுக்கும் வீக்கு பைச்சிலைக்கும் ஆட்கொள் அரண் வாழ்வே. பத்தி சித்தி காட்டி அத்தர் சித்தம் மீட்ட பத்தருக்கு வாய்த்த பெருமாளே. இக்கடத்தை நீக்கி அக்கடத்துள்ளாக்கி இப்படிக்கு மோட்சம் அருள்வாயே. பொய் சினத்தை மாற்றி மெய்ச்சினத்தை ஏற்றி பொற்பதத்துளாக்கு புலியூரா பொக்கணத்து நீற்றை இட்டு ஒருத்தனார்க்கு புத்தி மெத்த காட்டு புனவேடன் பச்சிலைக்கும் வாய்க்குள் எச்சிலுக்கும் வீக்கு பைச்சிலைக்கும் ஆட்கொள் அரண் வாழ்வே. பத்தி சித்தி காட்டி அத்தர் சித்தமீட்ட பத்தருக்கு வாய்த்த பெருமாளே. தன்னிடம் அன்பு கொண்டவருக்கு பொய்யான அடையாளங்களை ஒழித்து மெய்யான அடையாளங்களை அளித்து உன் அடிகளில் ஏற்றுக்கொள்ளும் புலியூரானே. புலியூரா பொற்பதத்துளாக்கு. பையில் இருக்கும் விபூதியை இட்டு விளங்கிய நிகரற்ற சிவகோச்சாரியார் என்ற அந்தணருக்கு இறைவனிடம் காட்டும் அன்பே சிறந்தது என்ற உண்மை அறிவை நன்கு காட்டிய காட்டுவேடர் கண்ணப்பர் அளித்த பச்சிலை பூசைக்கும் அவரது வாய் எச்சிலுக்கும் அவர் கட்டியிருந்த வில்லுக்கும் விரும்பி அவரை ஆட்கொண்ட சிவபெருமானின் மைந்தனே, முறையாய் முத்திப் பொருளை பிரணவப் பொருளை எடுத்து கூறி தந்தையின் உள்ளத்தை மீள்வித்தவனே, அடியாருக்கு அருமையாக வாய்த்த பெருமாளே. இவ்வுடல் அலங்காரம் செய்யப்பட்ட கட்டில், மெச்சத்தக்க ஒரு எந்திரம், குருதி பித்தம் சிறுநீர் என்று இவை வைக்கப்பட்ட ஒரு பாத்திரம், அனுபவிக்க அனுபவிக்க வன்மை அழிகின்ற இருப்பிடம், உட்பக்கத்தில் புழுத்து போய் உள்ள வாழ்க்கை, மண்ணாலான ஒரு பொருள், இடிந்து விழும் பாறை, இளைத்து மெலிந்த பேய்க்கும் இளைத்து மெலிந்த நாய்க்கும் இளைத்து மெலிந்த ஈக்களுக்கும் உணவாகின்ற இந்த உடலை ஒழித்து அந்த தூய்மையான சூக்கும உடலில் என்னை புகுத்தி இப்படியாய் வீடு பேற்றை எனக்கு அருள்வாயாக.
திருநீற்றை பூசும் சிவகோசரியார் அவர் காளத்தி மலையில் இருந்த இறைவனுக்கு பூசை செய்து வந்தவர். கண்ணப்ப நாயனார் பச்சிலையும் வாயில் நீரையும் கொணர்ந்து காளத்திமலை இறைவர் குடுமித்தேவருக்கு பூசை செய்தார். பச்சிலை என்றது பச்சிலையின் சாற்றை இறைவன் கண்ணில் வார்த்ததை குறிக்கும். சிவகோச்சாரியாருக்கு கண்ணப்ப நாயனாரின் பூசை முறையை விவரித்து கண்ணப்பனின் பக்தியை எடுத்து காட்டுகிறது இத்திருப்புகழ்.